விஜய் வந்து அந்த கடை எல்லா இடத்துலயும் வந்து சுத்தி பார்த்துட்டு விஜய் வந்து சொல்லுவாரு, அங்க இருக்கிற அந்த ஜுவல்ஸ் எடுங்கன்னும் போது, சார் அது ஒரு ஒரு செயினே வந்து இருபத்தஞ்சு சவரம் சார் வந்து, பரவாயில்ல எடுங்க என்னும் போது அந்த செயின் பார்த்தோன்னே அவ்வளோ பட்டியா அழகா இருக்குங்க. உடனே வந்து சொல்லுவாங்க, இதை போட்டு விடுங்கன்னும் போது காவேரிக்கு வந்து ஐயோ என்ன பாஸ் என்ன ரவுடி செட்ல சேர்த்துருவீங்க போலக்குதேன்னும் போது, இல்லை நீங்க அதை போட்டு விடுங்கன்னும் போது உடனே அந்த இருபத்தஞ்சு சவர நகையை எடுத்து அந்த ஆரத்தை எடுத்து கா கா காவேரியோட கழுத்துல போட்ட உடனே அப்பா அப்படியே ஒரு அந்த தேவசேனாவோட லுக்கு வந்து காவேரிக்கு கிடைச்ச உடனே நம்ம விஜய் சொல்லணுமா, அப்படியே சைட் லைட்டாக சைட்டில் வந்து ஒரு சைட் அடிக்கிறாருங்க நம்ம காவேரியை பார்த்தோன்னே. ஐயோ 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 அப்பா இந்த மாதிரியெல்லாம் மனைவியை ரசிப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இந்த விஜயோட கேரக்டர் சிடு மூஞ்சின்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ லவ் பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போ வந்து சொல்லுவார், வளையல் எடுங்கன்னும் போது நல்லா அந்த ஜிகி ஜிகின்னு ஸ்டோன் வச்சிருக்குமே அந்த மாதிரி வளையலெல்லாம் எடுங்கன்னா உடனே அவங்க சொல்லுவாங்க, கடைக்காருக்கு எப்பவுமே டைமண்டை விற்கிறதுல வந்து அவங்க போட்டு தள்ளுவாங்களே சார், டைமண்ட் டைமண்ட்லாம் வேணாம், ஃபுல்லாக கோல்டாகவே இருக்கணும்ன்ட்டு அந்த வளையலெல்லாம் எடுத்து காமிக்கும் போது விஜய் வந்து ஒவ்வொன்றுத்தையும் வந்து காவேரிக்கு ரசித்து ரசித்து வாங்குறாரு. பாஸ் என்ன இதுக்கு முன்னாடி நீங்கள் கடை பக்கம் வந்து நிறைய வாங்கின மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி காமிக்கிறீங்கன்னு காவேரி கலாய்க்கு.